MinKaithadi நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இப்போது நமது உடல் நலம் பேணும் ஒரு சிறப்பு ஆரோக்கிய குறிப்பில் உங்களை சந்திக்கிறேன். இஞ்சி ஜூஸ் எப்படி குடிக்கலாம் என்பது பற்றி இப்போது பார்க்கலாம். பருவகால பாதிப்புகளான உடல் வலியுடன் கூடிய காய்ச்சல், சளி மற்றும் தலைவலி போன்றவைகளுக்கு இஞ்சி ஜூஸ் நிவாரணம் தருகிறது. மேலும் ஒரு விரல் அளவுக்கு தோல் நீக்கிய இஞ்சியை தட்டி போட்டு நிறைய தண்ணீர் சேர்த்து மிக்சி ஜாரில் நன்றாக அரைத்து டம்ளரில் மாற்றி வைக்கவும். சிறிது நேரம் கழித்து தெளிந்த பின் அந்த தண்ணீரை மட்டும் குடிக்கவும். விருப்பப்பட்டால் தேன் சேர்த்து கொள்ளலாம். அடியில் தேங்கியுள்ள மாவு போன்ற பகுதியை தவிர்க்க வேண்டும். இல்லாவிட்டால் வயிற்றுப்புண் உண்டாகக்கூடும். மேலும் வாத பிரச்சனை உள்ளவர்களுக்கு அப்படியே இஞ்சி ஜூஸ் குடிக்கும் போது அமில பிரச்சனை, வயிற்றுப்புண் மற்றும் வயிற்றுப்போக்குக்கு அதிக வாய்ப்புள்ளது. தினமும் இரண்டு வேளை இந்த இஞ்சி ஜூஸை குடிக்கலாம். ஓரிரு நாட்கள் சாப்பிட உடல் வலி, தலையில் நீர் கோர்த்திருந்தால் போன்ற பல பாதிப்புகளுக்கு நிவாரணம் கிடைக்கிறது. என்ன நேயர்களே, இஞ்சி ஜூஸ் தயார் செய்ய கிளம்பி விட்டீர்கள் தானே? நன்றி நேயர்களே. மீண்டும் ஒரு அரிய அற்புத ஆரோக்கிய குறிப்புகளில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மதுரை முருகேசன், தஞ்சாவூர்.